இன்று உன் உள்ளத்தில் இருக்கும் சந்தேகங்கள், பயங்கள், கவலைகள் அனைத்தையும் அகற்றி உனக்கு ஒரு திடமான உறுதியையும் மனதிற்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தர இந்த முருகன் உன் முன் வந்து நிற்கின்றேன். உன் இல்லம் மகிழ்ச்சியால் நிரம்பும் நாள் வந்துவிட்டு நீ காத்திருந்த அந்த பெரிய சந்தோஷம் உன்னுடைய வீட்டை தேடி இப்பொழுது நெருங்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளை மறப்பது என்பது மனதை சுத்தப்படுத்துகின்ற கலை. கவலைகள் என்பது மனதின் மேல் படரும் தூசி போல, அதை தினமும் துடைக்காவிட்டால் மனம் கனத்து போய்விடும். அதற்கு நான் சொல்லும் வழியை இப்பொழுது கேட்டுக்கொள். பகலில் ஓம் சரவணபவ என்று குறைந்தது 27 முறையாவது சொல். மாலையில் உன் நல்ல நிகழ்வுகளை நினைத்து நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றேன் என்று 3 முறை சொல். இது மனதை சுத்தப்படுத்தும். அப்பொழுதுதான் கவலைக்கு அங்கு இடம் இல்லாமல் போகும். பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த ஆறுமுகன் நான் 6 வழிகளை அனுதினமும் கொடுக்கின்றேன். அறிவு, ஆற்றல், அமைதி, நம்பிக்கை, வினை, விடுதலை என்ற அந்த 6 முகங்கள். அறிவு பிரச்சனை எதற்கு வந்தது என்பதை புரிந்து கொள்வதற்கு, ஆற்றல் அச்சமின்றி நீ செயல்படுவதற்கு, அமைதி சீற்றம் இல்லாமல் நீ தீர்வை தேடுவதற்கு, நம்பிக்கை இறைவன் உனக்கு துணை நிற்கின்றான் என்பதை நீ மறவாமல் இருப்பதற்கு, வினை சிறிய செயல்களானாலும் பெரிய மாற்றத்தை அது தந்தே ஆகும் என்பதற்கு, விடுதலை பழைய தோல்வியை விட்டுவிட்டு புதிய முயற்சியை தொடங்கு என்பதற்கு, இப்படி 6 முகங்களை 6 வழிகளாக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நான் கொடுக்கின்றேன். இலக்கை பிடிப்பதற்கு தந்திரமும் தியாகமும். இலக்கை அடைய முதலில் நீ அதை மனதில் உறுதி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அது உன்னை கண்டுபிடிக்கும். இலக்கு எழுதப்பட வேண்டும். மனதில் மட்டுமல்ல, தினமும் அதற்கான ஒரு சிறிய செயலாக நீ செய்ய வேண்டும். பாதையில் தடைகள் இருந்தால் அது இலக்கின் மதிப்பை உயர்த்தும் சோதனை என்று எண்ண வேண்டும். நம்பிக்கையும் உழைப்பும் சேர்ந்துதான் சாதனையாக வெற்றியாக மாறுகிறது. மிகப்பெரிய சந்தோஷம் உன்னை தேடி வருவதற்கான காரணங்கள் இவை அனைத்தும். முருகன் அம்பை பாய்ச்சுவதற்கு முன் எப்பொழுதும் குறியை நோக்குகின்றேன். அதுபோல உன் மனதில் நான் வெற்றி பெறுவேன் என்ற படிமத்தை நீ தினமும் உருவாக்கு. உழைப்பை தவிர்த்து விடாதே. நல்லோரினுடைய ஆசிர்வாதத்தை கேள், பெறு. உன்னுடைய நம்பிக்கையை யாரும் உடைக்க முடியாது. நீ எண்ணியதை விட பெரிய சந்தோஷம்தான் உன் வீட்டை வந்து சேரும். நீ இன்று செய்த நம்பிக்கை நல்ல செயல்கள் நாளை உனக்கு பல மடங்கு திரும்பி வரக்கூடியதுதான். கவலைகள் கதவின் புறம்பே நிற்கும், ஆனந்தம் உன்னுடைய இல்லத்தில் குடியேறும். இதுதான் முருகன் உனக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி. உன்னுடைய உள்ளத்தில் இந்த முருகன் இருந்தால் இல்லத்தில் சந்தோஷம் என்பது நிச்சயம் நிலவும்.
முருகன் உன்னிடம் நேரடியாக வந்து இன்று பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீ இப்போது வரை எதிர்பார்த்த சந்தோஷம், நீ தினமும் நினைத்த அந்த ஆசைகள், அவற்றை உன் வீட்டு வாசலில் நான் இப்பொழுது உனக்காக தருகின்றேன். வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை விட உன் மனம் பெரியது, உன் நம்பிக்கை வலிமையானது என்பதை இன்று இந்த முருகன் உனக்கு உணர்த்துகின்றேன். கவலை என்றால் மேகம் மாதிரி அது வாழ்க்கை முழுவதும் மூடினாலும் சூரியன் மறைவதில்லையே. உன் வாழ்க்கையின் சூரியன் உன் மனதின் உள்ளேதான் இருக்கின்றது. தினமும் காலை ஓம் சரவணபவ என்று 27 முறை சொல்வதை மறந்து விடாதே. உன்னுடைய மனதை சுத்தப்படுத்தும் அது கவலைகளை தங்க விடாது. உன்னை காக்கும் கவசமாக கந்த சஷ்டி கவசம் இருக்கின்றது. அதை தினம்தோறும் படிக்கக்கூடிய பழக்கத்தை நீ வைத்து கொண்டால் எல்லையற்ற இன்பமும் அளவில்லாத மகிழ்ச்சியும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். என் மீதான பக்தி ஒன்றுதான் உன் வாழ்க்கையை வளமைப்படுத்துவதற்கு, முன்னேற்றுவதற்கு, சந்தோஷமாக்குவதற்கு தேவையான ஒன்று. அது உன்னிடம் நிறையவே நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால் தான் மெய்சிலிர்க்கின்றேன். நல்லது நடக்கும்.